அமைதினாலே போர் மற்றும் வன்முறை இல்லாமல் இருக்கிறது தான். முக்கியமா எந்த கருத்து மாறுபாடும் இல்லாம நாம எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா வாழறதுன்னு சொல்லலாம்.
மத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பரிசு அமைதிதான். உங்களுக்கு அமைதி பிடிச்சிட்டா நிச்சயமா யாரோடவும் சண்டை போட மாட்டீங்க.
மனசு அமைதியா இருந்தா நாம சந்தோஷமா இருக்கிறதோட மத்தவங்களுக்கும் உதவியா இருக்கலாம்.
அது இல்லாம இருந்தா நாம கோவத்தோடையும் அகங்காரத்தோடையும் கவலையோட தான் இருப்போம்.
இந்த கதையில ஒரு டாக்டர் எப்படி அமைதியோட முக்கியத்துவத்தை ஒரு திருடனுக்கு கத்து கொடுத்தாருன்னு பார்க்கலாம்.
அமைதியின் பரிசு. ஒரு ஊர்ல ஒரு டாக்டர் இருந்தாரு. அவர் நோயாளிகளுக்கு தன்னோட வீட்டிலேயே சிகிச்சை அளித்துக்கிட்டு இருந்தாரு. வழக்கம் போல ஒரு நாள் மாலை சிகிச்சை முடிச்சு அவர் திரும்பி வந்துகிட்டு இருந்தாரு.
ஆஹா, இன்னைக்கு இந்த டாக்டர் கிட்ட கொள்ளையடிக்கலாம். கண்டிப்பா இவருக்கிட்ட நிறைய பணம் இருக்கும்.
வீட்டின் பின்புறத்திலிருந்து திருடன் திடீர்னு அவர் முன்னாடி வந்தான்.
டாக்டர், உங்ககிட்ட இருக்கிற பணம் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க.
இத பாரு, இந்த பணம் மருந்துங்க வாங்கறதுக்காக வச்சிருக்கிறது. தயவு செஞ்சு வழிய விடு.
ரொம்ப அதிகமா பேசாதீங்க. இருக்கிற பணத்தை என்கிட்ட கொடுத்துருங்க.
திருடன் டாக்டரை தாக்கிட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு போயிட்டான்.
இப்ப நீங்க போகலாம். ஆஹா, இன்னைக்கு ராத்திரிக்கு நமக்கு சரியான விருந்துதான்.
வாயே திறக்காம டாக்டர் அவர் வழியில போயிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி திருடன் இரவு உணவு சாப்பிட்ட பிறகு அவர் வீட்டுக்கு திரும்பி போய்கிட்டு இருந்தான்.
ஆ, என்னோட கால்ல ஏதோ கடிச்சிருச்சு. அது என்னவா இருக்கும்?
திருடன் குனிந்த போது ஒரு பாம்பை பார்த்தான்.
அட கடவுளே, யாராவது எனக்கு உதவி பண்ணுங்க. பாம்பு என்ன கடிச்சிருச்சு. உதவி பண்ணுங்க, உதவி பண்ணுங்க.
திருடன் கத்திக்கிட்டே இருந்தபோது யாரோ தனக்கு சிகிச்சை அளிக்கிறத பார்த்தான். அது அந்த டாக்டர் தான்.
டாக்டர், நீங்களா?
எதுவும் பேசாத. நான் உனக்கு முதலுதவி செஞ்சிருக்கேன். சிகிச்சைக்கு என்னோட மருத்துவமனைக்கு வா.
டாக்டர், என்ன மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்களை நான் தாக்குனேன். ஆனா அதையெல்லாம் மறந்துட்டு எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. என் மேல உங்களுக்கு கோபம் இல்லையா?
எனக்கு சண்டை போடுறதுனாலே பிடிக்காது. அமைதியா வாழறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்ல.
நான் என்னோட தவற உணர்ந்துட்டேன் டாக்டர். ஒரு புது மனுஷனா வாழ விரும்புறேன். உதவி செய்வீங்களா?
அப்படின்னா நீ வேலை செய்யறதுக்கு தயாராயிட்ட இல்லையா?
ஆமா டாக்டர், எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதை நான் செய்ய தயாரா இருக்கேன்.
சரி, நீ என்னுடைய மருத்துவமனையை பாத்துக்கலாம்ல?
கண்டிப்பா டாக்டர், நாளைக்கே வந்து நான் என்னோட வேலையில சேர்ந்துக்கிறேன்.
அமைதி ஒரு திருடனையே சாதாரண மனிதனா மாத்திடுச்சு.
ராப், கொள்ளையடித்தல். கிளினிக், மருத்துவமனை.